எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி திருநெல்வேலி SPECIAL கூட்டாஞ்சோறு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு 2 டம்ளர் அரிசிக்கு 1 டம்ளர் பருப்புங்கிற அளவுக்கு எடுத்துக்கிறேன். நீங்கள் வேணுன்னா பருப்பு இன்னும் கொஞ்சம் குறைய கூட எடுத்துக்கலாம். அப்புறமா ஒரு எலுமிச்சம்பழம் அளவுக்கு புளியை வந்து இந்த மாதிரி நனைய போட்டுக்கோங்க. இப்போ குக்கரில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு இதில் வந்து பருப்பை வந்து வேக போடுறேன். நீங்கள் வந்து குக்கரில் தான் செய்யணும்னு இல்லை, அடிக்கனமான பாத்திரங்கள் எது வேணாலும் நீங்கள் செய்யலாம். பருப்பு அப்படியே ஒரு பக்கம் வெந்துட்டு இருக்கும்போதே நம்ம கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு ஒரு 3 பச்சை மிளகா, 10 சின்ன வெங்காயம் தோல் உரித்து சேர்த்துக்கிறேன். இது ரெண்டு இதில் நல்லா வதக்கிடணும். இது நல்லா இந்த மாதிரி வதக்கி நீங்கள் பருப்போட சேர்த்து வேக வைக்க போகிறோம். ஏன் இப்படி வதக்குறோம் அப்படின்னா, இது வந்து அந்த பருப்புக்கும் அந்த சாப்பாடுக்கும் நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும். நீங்கள் யூஸ்வலாகவே சாம்பார் பண்ணும்போதுமே நீங்கள் இதே மாதிரி தனியாக சின்ன வெங்காயமும் பச்சை மிளகாவும் நீங்கள் வதக்கிட்டு குழம்பு கொதிக்கிறதுக்கு முன்னாடியே நீங்கள் சேர்த்து பாருங்கள். அது நல்லா கொதித்து வரும்போது அருமையான வாசனையாக இருக்கும். அது மாதிரி நம்ம இப்போ வதக்கிட்டு நம்ம இப்போ பருப்போடு சேர்த்துக்கலாம். பருப்பு நல்லா ஓரளவு பாதி வெந்துற மாதிரி வர்ற அளவுக்கு வெந்ததுக்கப்புறமா இப்போ நம்ம கழுவி வச்சுருக்க அரிசியை வந்து நம்ம அதோட சேர்த்துக்கிறோம். நான் இன்றைக்கி வந்து குக்கர் மூடி போட்டு நம்ம விசில் விட்டு செய்ய போகிறதில்ல. குக்கர் வந்து அடிகனமான பாத்திரங்கிறதுனால நான் இன்றைக்கி இதை எடுத்துருக்கிறேன். நீங்கள் ஓப்பன் பாட் எது வேணாலும் நீங்கள் எடுத்து செய்யலாம். இப்போ அந்த அரிசியை நல்லா கிண்டி விட்டுட்டு இங்கே பாருங்கள், காய்கறி எல்லாம் நான் நறுக்கி வச்சுட்டேன். இந்த அளவுக்கு நீங்கள் நறுக்குனா தான் உங்களுக்கு சாப்பிடும்போது காய் நல்லா வாயில் நல்லா பெருசு பெருசாக கடிப்படும். ஸோ அதனால் கத்திரிக்காய், அவரைக்காய், வாழைக்காய், உருளைக்கிழங்கு, கேரட்டு, பீன்ஸ், அது போக முருங்கைக்காய், மாங்காய், இவ்வளோ காய்கறிகள் நான் வந்து நறுக்கி எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த காய்கறிகளோட மொத்த அளவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் அரிசி பருப்பு எடுத்திருக்க அளவுக்கு சமமாக இருக்கணும். அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். வேணும்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் கூட குறைச்சிக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான தேங்காய் பேஸ்ட் அரைச்சிக்க போகிறோம். தேங்காய் ஒரு காரத்துக்கு தகுந்த மாதிரி ஒரு 6லேருந்து 8 வரைக்கும் வரமிளகா எடுத்து வச்சுருக்கிறேன். அப்புறம் ஒரு 4-5 பல் பூண்டு, அப்புறமா கொஞ்சமாக சீரகம். இது எல்லாத்தையும் நீங்கள் தண்ணி விட்டு நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கணும். அதுக்கப்புறமா இப்போ பாருங்கள், அரிசி பருப்பு ஓரளவு வெந்துருச்சு. இப்போ நம்ம வந்து காய்கறிகளை வந்து அதில் வந்து சேர்த்துக்க போகிறோம். அரிசியும் பருப்பும் ஒரு பாதி அளவு அந்தளவுக்கு வெந்து வரணும். வெந்து வரும்போது இந்த காய்கறிகள் எல்லாத்தையுமே நம்ம அதில் சேர்த்துக்க போகிறோம். எல்லாத்தையுமே சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. காய்கறியோட அளவு ஜாஸ்தியாக இருக்கிறதுனால நான் பாத்திரங்கள் பெருசாக எடுத்து வச்சுருக்கிறேன். எனக்கு அதுவே பிடிக்கல, நீங்கள் இன்னும் கூட பெரிய பாத்திரமாக எடுத்து வச்சுக்கோங்க. வேகும்போது இது நல்லா கொஞ்சம் குறைஞ்சி வந்துடும். இப்போ பாருங்கள், தேங்காய் பேஸ்ட் நம்ம அரைச்சி எடுத்துக்கிட்டோம். அதே மாதிரி புளியை கரைச்சி வச்சுட்டு புளியிலேயே வந்து நான் கல் உப்பு சேர்த்து அதையுமே நான் வந்து கரைச்சி எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ நம்ம அந்த மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க அந்த காய்கறி அரிசி பருப்பு கலவையிலேயே வந்து நம்ம வந்து புளித்தண்ணியும் சேர்த்துக்க போகிறோம். புளித்தண்ணியோட அளவு எவ்வளோன்னு நான் சொல்கிறேன். நீங்கள் எடுத்து வச்சுருக்கிற அரிசி பருப்புக்கு தேவையான தண்ணியிலேயே நீங்கள் பாதிக்கு பாதி தேவையான அளவு புளித்தண்ணியை நீங்கள் கரைச்சிக்கணும். கரைச்சிட்டு அதை தான் நீங்கள் சேர்த்துக்க போகிறீங்க. வேணும்னா நீங்கள் கூட கொஞ்சம் தண்ணி நீங்கள் எக்ஸ்ட்ராவாக ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து தேங்காய் பேஸ்ட்டு அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் சேர்த்துட்டு தண்ணி நம்ம சேர்த்துறோம். நம்ம வந்து குக்கர் மூடியை வச்சு க்ளோஸ் பண்ணி தான் வைக்க போகிறோம். ஆனால் விசில் விட போகிறதில்ல. ஸோ அதனால் நீங்கள் மூடி வச்சுட்டு நடுவில் நீங்கள் ஓப்பன் பண்ணி அப்பப்போ எடுத்து கிண்டி விட்டுக்கோங்க.
இப்போ நம்ம வந்து புளித்தண்ணி, அப்புறம் தேங்காய் பேஸ்ட்டு, அப்புறம் அந்த காய்கறிகள், அப்புறம் அரிசி பருப்பு எல்லாம் ஈவனாக மிக்ஸ் ஆகணும். உப்பு நம்ம வந்து புளித்தண்ணியில் சேர்த்துட்டோம். அதனால் உப்பு எல்லாமே சேர்ந்து நல்லா மிக்ஸ் ஆகினதுக்கப்புறமா இதுக்கு தேவையான மஞ்சத்தூளையும் இப்போவே நம்ம ஆட் பண்ணி போகிறோம். மஞ்சத்தூளையும் ஆட் பண்ணிட்டு நல்லா கிண்டி விட்டுறலாம். மஞ்சத்தூள் சேர்த்துட்டு நல்லா கிண்டி விட்ருங்க. நல்லா அடி ஒட்ட எடுத்து கிண்டணும். நம்ம அடியில் ஒழுங்காக கிண்டலைன்னா அடியில் அடி பிடிச்சிக்கும். இந்த மாதிரி கிண்டி விட்டுட்டு குக்கரோட லிட்டை வந்து நீங்கள் அப்படியே சும்மா க்ளோஸ் பண்ணி வச்சுருங்க. இதில் வந்து நம்ம விசில் போடல, ஒரு மூடியாக தான் பயன்படுத்துகிறோம். வச்சுட்டு நல்லா சிம்மில் வச்சுருங்க. சிம்மில் வச்சுட்டு நல்லா வேக விட்ருங்க. நடுவில் அப்பப்போ நீங்கள் ஓப்பன் பண்ணி மறக்காமல் கிண்டி விடுங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிக்கும். கிண்டி விடும்போது அடி ஒட்ட நல்லா கிண்டி விடணும். இப்போ பாருங்கள், நல்லாவே வெந்திருக்கு. ஆனால் தண்ணி இன்னும் கொஞ்சம் இஞ்சுனா ஓகேயாக இருக்கும். அதனால நான் இந்த மாதிரி கிண்டி விட்டுட்டு மறுபடியும் லிட்டை போட்டு நான் க்ளோஸ் பண்ணி தான் வைக்க போகிறேன். இந்த மாதிரி ஒரு 2லேருந்து 3 தடவை நீங்கள் அந்த மாதிரி ஓப்பன் பண்ணி கிண்டி விட்டு மறுபடியும் லிட்டை போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சிங்கன்னா சூப்பராகவே ரெடி ஆகிடும். இப்போ இதுக்கு தேவையான தாளிப்புக்கு தாளிப்பு வடகம் நான் எடுத்து வச்சுருக்கிறேன். இது நான் வீட்டிலேயே ப்ரிப்பேர் பண்ண வடகம். இந்த வடகத்தை அந்த மாதிரி குட்டி குட்டியாக வந்து பீஸ் பீஸாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா முழுசாக போட முடியாது இல்லையா, அதனால் குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுட்டு இப்போ இந்த மாதிரி ஒரு 3லேருந்து 4 வடகம் அளவுக்கு நீங்கள் வந்து மாதிரி பீஸ் பீஸாக கட் பண்ணிக்கோங்க. இப்போ கடாயில் நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். நல்லெண்ணெய் சேர்த்துட்டு கடுகு உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கோங்க. கடுகு உளுந்தம்பருப்பு நல்லா வெடித்து வரும்போது நீங்கள் அந்த கட் பண்ணி வச்சுருக்கிற அந்த வடகம் இருக்கு இல்லையா, அதை போட்டு நல்லா ஃப்ரை பண்ணணும். வடகம் வந்து நீங்கள் போடுறப்போ எண்ணெய் வந்து மிதமான சூடில் இருக்கணும், இல்லைன்னா வடகம் கரிஞ்சு போயிடும். ஸோ அதனால் ஓரளவு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. வச்சுட்டு வடகத்தை போட்டு நல்லா வறுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா நம்ம கருவேப்பிலை, நல்லா ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த இடத்துல நம்ம வந்து பெருங்காயத்தூள் நம்ம சேர்க்க போகிறோம். பெருங்காயத்தூள் நம்ம அதில் போட்டு சேர்க்கல, அதனால நம்ம வந்து எண்ணெயிலேயே பெருங்காயத்தூள் நல்லா சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. அடுப்பு சிம்லேயே வச்சுக்கோங்க. பெருங்காயத்தூளும் போடும்போதுமே எண்ணெய் சூடாக இருக்கக்கூடாது, இல்லைன்னா கரைஞ்சி போயிடும். அவ்வளோதாங்க. அப்புறம் இதை நல்லா வதக்கி விட்டுட்டு நீங்கள் அப்படியே இதை இந்த எண்ணெயோடு நீங்கள் வந்து சாப்பாடில் போட்டு கொட்டிடலாம். கொட்டி நல்லா கிண்டி விட்டிங்கன்னா சூப்பராக கூட்டாஞ்சோறு ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த கூட்டாஞ்சோறுக்கு சைட் டிஷ்ஷாக வந்து கூழ் வடகமும் அப்பளமும் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இல்லை அப்படின்னா நீங்கள் தயிர் வெங்காயம் கூட சாப்பிட்லாம். தயிர் வெங்காயத்தை விட கூழ் வடகம் தாங்க ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கடைசியாக வந்து மல்லித்தழை நான் சேர்த்துருப்பேன், அதையும் சேர்த்துட்டு நல்லா கிண்டி விட்ருங்க. இந்த கூட்டாஞ்சோறு சுட சுட நீங்கள் எடுத்து சாப்பிட்றத விட செஞ்ச அன்றைக்கி சாயங்காலமோ இல்லை நைட்டோ நீங்கள் எடுத்து வச்சு சாப்பிடுங்க. அதில் நல்லா இன்னும் புளிப்பு காரமும் நல்லா ஏறி போய் டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். முக்கியமான விஷயம், நீங்கள் காய் பெருசு பெருசாக கட் பண்ணி போட்டால் தான் நீங்கள் சாப்பிட்றப்போ ஒவ்வொரு வாய்க்கும் ஒவ்வொரு காய் வரும். மறக்காமல் நீங்கள் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.